ஹாய், வணக்கம் and welcome to Vikram Meka channel. Elimination என்னன்னு தெரிஞ்சு போச்சு. மிஸ் அர்ச்சனாவும் மிஸ் ஆனந்தியும் நேரம் தெரிஞ்சிட்ருப்பீங்க. பிக் பாஸ் அஃபிஷியலாக எலிமினேட் பண்ணது miss Archana and miss Anandhi ரெண்டு பேரும் எலிமினேட் ஆகிட்டாங்க. ஓகே, அடுத்த வாரம் என்ன டாஸ்க் வரும்னு டிஸ்கஸ் பண்ணுவோமா? அடுத்த வாரம் எனக்கு தெரிஞ்சு மேபி அந்த ஏலியன் டாஸ்க் வரலாம். போகவிஷா ஏழாவது சீசனில் வந்துச்சு, ஐ மீன் சாரி ஆறாவது சீசனில் வந்துச்சு போகவிசா டாஸ்க்கு. அந்த மாதிரி ஏலியன் டாஸ்க் வைக்கலாம். அப்புறம் நிறைய விஷயம் மிஸ் மஞ்சரி மஞ் மஞ்சரி வந்து சைன் ஆகிட்டாங்க. மிஸ் மஞ்சரியால் மிஸ் பவித்ரா சைன் ஆகிட்டாங்க. Sorry, I mean Missus Manjeri, Miss Manjeri கிடையாது, மிஸ்ஸஸ் மஞ்சரி. மேபி அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்க சிங்கிள் மதராக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சரி, அதெல்லாம் நமக்கு எதுக்கு. மிஸ்ஸஸ் மஞ்சேரியும் and then miss Pavithra miss Pavithra வந்து மஞ்சேரியால் சைன் ஆகிட்டாங்க, சொல்லிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வீக் இந்த ஏலியன் வர்சஸ் இந்த போக விசா அந்த மாதிரி டாஸ்க் வச்சாங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக போகும், இன்னும் கொஞ்சம் ஃபயராக போகும். அப்புறம் அப்புறம் வேறு என்ன, வேறு பிக் பாஸ் நேற்று எபிசோட் பயங்கரமாக போச்சு, சூப்பராக போச்சு. மிஸ்டர் விஜய் சேதுபதி சார் கோவா டீமை பிடிச்சி நல்ல வேலை, மொத்தமாக நசுக்காமல் சும்மா சாஃப்டாக சாஃப்டாக அதான் அவங்களுக்கு சேஃப். ஏன்னா இப்போது மொத்தமாக வந்து அவரை வந்து திட்டாங்கன்னா அவங்க ப்ளே வந்து கம்மியாயிடும், சீரியஸ் சொல்லணும். அப்புறம் வந்து இந்த மாதிரி முத்துக்குமரனை வந்து இந்த மாதிரி விஜய் டிவி ப்ராடக்ட்டு, சரி சாரி விஜய் டிவி ப்ராடக்ட்டை மட்டும் தான் காட்டுறாங்க, முத்துக்குமரனை காட்டல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிவ்யூவர் சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் கரெக்டாக அந்த லிவரேஜ் அதை கரெக்டாக அந்தபடி போயிட்டுருக்காங்க. போன வாரம்லாம் முத்துக்குமரன் வந்து அவ்வளோவா பெருசாலாம் ஒன்றும் பண்ணலை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். மிஸ்டர் முத்துக்குமரன் அவ்வளோவா பெருசாலாம் ஒன்றும் பண்ணலை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே போச்சு. So thank you, that's it. அடுத்த அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you, thanks for வாட்சிங், thanks for subscribing me. அறுபத்தி ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. கொஞ்சம் ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.